வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஹம் ஒரு ட்வீட்ல ஆரம்பிச்சது. ஆனா உலக பொருளாதாரத்தையே ஆட்டம் காண வைக்க போற ஒரு பெரிய சதுரங்க ஆட்டம் இது. ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த ஐரோப்பா. நடுல சிக்கி தவிக்கிறது கிரீன்லாண்ட். ஆனா இந்த ஆட்டத்தோட உண்மையான பாதிப்பு உங்களுக்கும் எனக்கும் தான். அது எப்படின்னு தான் இந்த ஆழமான அலசல்ல பார்க்க போறோம்.
ஆமா, இது ஒரு சாதாரண வர்த்தக போர் மாதிரி தெரியல. இதுக்குள்ள பல அடுக்குகள் இருக்கு. வெளிப்படையா இது ஐரோப்பிய பொருட்கள் மேல வரி விதிக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இதோட உண்மையான இலக்கு டென்மார்க். குறிப்பா கிரீன்லாண்ட எப்படியாவது வாங்கிடணுன்ற ஒரு பிடிவாதம்.
நான் இன்னைக்கு காலையில அந்த ட்வீட்டை படிச்சேன். டென்மார்க், இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனின்னு கிட்டத்தட்ட எட்டு நட்பு நாடுகள் மேல பத்து சதவீதம் வரி விதிப்பு. என்னடா இது நடக்குதுன்னு ஒரு நிமிஷம் குழம்பி போயிட்டேன். இந்த அறிவிப்புக்கு பின்னாடி உண்மையில என்ன காரணம் இருக்கு?
ட்ரம்ப் இதை நியாயப்படுத்துற விதம் ரொம்ப சுவாரஸ்யமானது. இது வெறும் வர்த்தக பிரச்சனை இல்ல, இது தேசிய பாதுகாப்பு மற்றும் உலக அமைதி சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்றார்.
தேசிய பாதுகாப்பா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதாவது அமெரிக்காவோட பாதுகாப்புக்கு கோல்டன் டோம்னு ஒரு ஏவுகணை கவசம் இருக்கு. அந்த கவசத்தை வலுவாக்க சில பிரத்யேக கனிமங்கள் தேவை. அது கிரீன்லாண்ட்ல கொட்டி கிடக்கு. அதனால இது வெறும் வர்த்தகம் இல்ல, நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதுன்னு ஒரு பெரிய சட்டம் எதுக்கு மாட்டி விடுறார்.
ஓஹோ, ஒரு நிமிஷம். அவர் அந்த பத்து சதவீதத்தோட நிறுத்தலையே. ஜூன் மாசத்துக்குள்ள இது இருபத்தஞ்சு சதவீதமா உயரலான்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கார். இது வெறும் பேச்சுவார்த்தைக்கான அழுத்த மாதிரி தெரியல, கிட்டத்தட்ட அவங்க தலையில துப்பாக்கி வைக்கிற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. இது ஒரு எச்சரிக்கை இல்ல, சொல்ல போனா இது ஒரு இறுதி எச்சரிக்கை. அதனால தான் ஐரோப்பா அவ்வளோ கோபமா எதிர்வினையாற்றுது. இது இனிமே ஒரு வர்த்தக பிரச்சனை இல்ல, இது ஒரு பொருளாதார போர்னு அவங்க பாக்குறாங்க.
சரி, ட்வீட் போட்டாச்சு, வரிகளை அறிவிச்சாச்சு. ஆனா எல்லாத்துக்கும் மூல காரணம் அந்த கிரீன்லாந்து தானே. அப்படி என்னதான் இருக்கு அந்த பனி பிரதேசத்துல? ஒரு பனி நிறைந்த தீவுக்காக ஏன் இவ்ளோ பெரிய அரசியல் யுத்தம்?
இங்க தான் அசல் விஷயமே இருக்கு. உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன், நீங்க வாங்க நினைக்கிற எலக்ட்ரிக் கார், ஏன் ராணுவத்துல இருக்கிற அதிநவீன ஏவுகணைகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் உயிர்நாடியா இருக்கிறது அரிய பூமி கனிமங்கள், அதாவது ரேர் எர்த் மினரல்ஸ்.
ஓஹோ.
இன்னைக்கு இந்த உயிர்நாடியோட விநியோகச் சங்கிலி, அதாவது சப்ளை செயின், கிட்டத்தட்ட முழுமையா சீனா கையில இருக்கு. கிரீன்லாந்து அமெரிக்கா கைக்கு வந்தா இந்த ஆட்டமே தலைகீழா மாறிடும். இது வெறும் நிலத்தை வாங்குற விஷயம் இல்ல, இது இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் தொழில்நுட்ப ஆதிக்கத்தை யாரு கட்டுப்படுத்த போறாங்கன்றதுக்கான போட்டி.
ஓ, அப்போ அவர் தேசிய பாதுகாப்புன்னு சொன்னதுக்கு இதுதான் உண்மையான அர்த்தமா?
சீனாவின் பிடியிலிருந்து தொழில்நுட்பத்தை மீட்கிறது தான் அசல் நோக்கம். இதை நியாயப்படுத்த அவர் வேற என்ன சொல்றார்?
அவரோட வாதம் ரொம்ப நேரடியானது. பல வருஷமா நேட்டோ மூலமா அமெரிக்கா வரி செலுத்துவோரோட பணத்துல தான் ஐரோப்பாவை பாதுகாத்துட்டு வர்றோம். அதுக்கு கைமாறா இந்த மூல ஓராய முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறார். இதை சொல்லும்போது அவரு டென்மார்க்கின் ராணுவ பலத்தை ரொம்ப கேவலமா கிண்டல் செஞ்சார்.
ஆமா ஆமா, நான் அதை படிச்சேன். டென்மார்க்கின் பாதுகாப்பு திறன் இரண்டு பனிச்சொற்கு நாய்களுக்கு சமம்னு சொல்லியிருக்கார். கோபன்ஹேகன்ல இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியுது. ராஜதந்திர ரீதியா இது ஒரு பெரிய அவமானம்.
அவமானம் மட்டுமில்ல, இதுதான் ட்ரம்போட பாணி. நேரடியா பட்டும் படாம இல்லாம முகத்துக்கு நேரா தாக்குறது. இது தலைப்பு செய்தியாகும், ஆனா இது உறவுகளை நிரந்தரமா பாதிக்கும்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காக்குள்ளேயே எல்லாரும் ட்ரம்ப் ஆதரிக்கலையே.
இல்லவே இல்ல. இந்த வரி அறிவிப்புக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அமெரிக்காவோட ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சின்னு ரெண்டு கட்சியை சேர்ந்த எம்பிகள் டென்மார்க்குக்கு போனாங்க. அங்க பிரதம மந்திரியை பார்த்து, கவலைப்படாதீங்க, கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்ல, அது எங்க நட்பு நாடுன்னு தைரியம் சொல்லிட்டு வந்தாங்க.
அப்போ அதிபர் தான் சொந்த கட்சியில இருக்கிறவங்களோட கருத்துக்கு
ஆமா, அதுக்கு எதிரா செயல்படுறாருன்னு தான் சொல்லணும். ஆனாலும் இது அவரை தடுக்கல. இதுக்கு ஐரோப்பாவோட பதில் நடவடிக்கை தான் இன்னும் ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு சின்ன ராணுவ படைய கிரீன்லாந்துக்கு அனுப்புனாங்க. இது ரொம்ப தைரியமான முடிவு இல்லையா?
நிச்சயமா. இது எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இல்லையா?
அது ஒரு குறியீட்டு நடவடிக்கை, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. பிரான்ஸ், இங்கிலாந்து, ஜெர்மனி எல்லாம் அவங்களோட சின்ன படைகள் அனுப்பி டென்மார்க் நடத்தும் பயிற்சியில கலந்துக்கிறோம்னு சொன்னாங்க. இது மூலமா நீ டென்மார்க்கை மட்டும் தாக்கல, எங்களை எல்லாரையும் தான் தாக்குற, நாங்க ஒன்னா நிப்போன்னு ஒரு தெளிவான செய்தியை வாஷிங்டனுக்கு அனுப்புனாங்க.
ஆனா ட்ரம்போட பார்வையில இது ஒரு பெரிய ஆத்திரமூட்டும் செயலா தெரிஞ்சிருக்கும்.
நிச்சயமா. ஐரோப்பாவின் இந்த கிரீன்லாந்து பயணம் ஒரு மிகவும் ஆபத்தான விளையாட்டுன்னு அவர் வர்ணிச்சார். இந்த வரி விதிப்புக்கு நேரடி காரணமே நீங்க காட்டின இந்த ஒற்றுமைதான்னு வெளிப்படையா சொன்னார். இது ஒரு கிடுக்கிப்பிடி நிலைமை. அவங்க ஒன்னா நின்னதுனாலேயே அவங்க மேல வரி விதிக்கப்பட்டது.
இந்த அரசியல் சதுரங்கத்துல சம்பந்தமே இல்லாம கிரீன்லாந்து மக்கள் மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. அவங்களோட மனநிலை என்னவா இருக்கு?
அவங்க சும்மா இல்ல. தலைநகர் நூக்ல மைனஸ் டிகிரி குளிர்ல ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. அவங்க கையில இருக்கிற பதாகைகள் ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கு. நாங்கள் ஏற்கனவே சிறந்தவர்கள், அதாவது we are already கிரேட்னு எழுதி வச்சிருக்காங்க.
ஆ, இது ட்ரம்போட மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் முழக்கத்துக்கு நேரடியான நக்கலான பதில்.
அதேதான்.
சரி, இந்த உலக அரசியல் சதுரங்க ஆட்டம் எல்லாம் கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இத நாம ஏன் இவ்ளோ தீவிரமா விவாதிக்கணும்? அதாவது பிப்ரவரி ஒன்னு நெருங்கிடுச்சு. இந்த கிரீன்லாந்து வரி என் பர்ஸை எப்படி பாதிக்க போகுது?
நேரடியா பாதிக்க போகுது. முதல்ல வாகனத்துறையை எடுத்துக்குவோம். B M W, Mercedes Benz, Jaguar Land Rover மாதிரி ஐரோப்பிய சொகுசு கார்களை வாங்க திட்டமிட்டிருந்தா நீங்க அதிர்ச்சிக்கு தயாராகணும். ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சாதாரண சொகுசு காரோட விலை உடனடியா ஐயாயிரம் டாலர்ல இருந்து எட்டாயிரம் டாலர் வரைக்கும்.
என்னது, எட்டாயிரம் டாலரா? அதாவது இந்திய மதிப்புல சுமார் நாலு லட்சத்துல இருந்து ஆறு லட்சம் வரைக்கும் அதிகமாகுமா?
ஆமா, உடனடியா அந்த விலை உயர்வு தெரியும்.
ஒரு நிமிஷம், இது இறக்குமதி செய்யப்படுற கார்களுக்கு மட்டும்தானே? அமெரிக்காவுல தயாரிக்கப்படுற கார்களுக்கு பிரச்சனை இல்லையே?
அங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு. இன்னைக்கு எந்த காரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரே நாட்டுல தயாரிக்கப்படுறதில்ல. பல அமெரிக்க கார்கள்ல ஜெர்மனில தயாரிக்கப்பட்ட டிரான்ஸ்மிஷன் அல்லது எலக்ட்ரானிக் பாகங்கள் பயன்படுத்தப்படுது. அந்த பாகங்கள் மேல வரி விதிக்கும் போது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட கார்களின் விலையும் உயரத்தான் செய்யும். இதுதான் உலகளாவிய விநியோகச் சங்கிலியோட யதார்த்தம்.
சரி, கார்கள் போச்சு. அடுத்து எலக்ட்ரானிக்ஸ். நம்ம வாழ்க்கை இப்ப முழுக்க முழுக்க கேட்ஜெட்ஸ் தான். அதுல என்ன பாதிப்பு?
இத ஒரு அருவி மாதிரி யோசிச்சு பாருங்க. நெதர்லாண்ட்ல இருக்கிற ஏஎஸ்எம்எல் மாதிரி ஒரு நிறுவனம் சிப் தயாரிக்கிற இயந்திரங்களை உற்பத்தி செய்யுது.
ஆமா, செமிகண்டக்டர் துறைக்கு அது ரொம்ப முக்கியம்.
சரி, அந்த இயந்திரம் மேல பத்து சதவீதம் வரி விதிக்கப்படுது. அத வாங்குற கம்பெனி சிப்போட விலையை ஏத்தும். அந்த சிப்பை வாங்குற லேப்டாப் கம்பெனி லேப்டாப் விலையை ஏத்தும். இப்படி உற்பத்தியாளர் மேல விதிக்கப்படுற வரி அங்கிருந்து மொத்த வியாபாரி, சில்லறை வியாபாரின்னு படிப்படியா கீழே இறங்கி கடைசியில பொருள் வாங்குற நம்ம தலையில வந்து விழுது. இதத்தான் பொருளாதாரத்துல ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. உங்க அடுத்த பிளே ஸ்டேஷன் அல்லது லேப்டாப் விலை அதிகமா இருக்க இது ஒரு காரணமா இருக்கலாம்.
அடடா, ஆடம்பர பொருட்கள் பத்தியும் சொல்லியிருந்தீங்க. பிரெஞ்சு வாசனை திரவியங்கள், ஸ்காட்ச் விஸ்கி மாதிரியான விஷயங்கள். அதோட நிலைமை என்ன?
அது இன்னும் சுவாரஸ்யமானது. இத கௌரவ வரி, அதாவது பிரஸ்டீஜ் டாக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஷானல், டியார், குஜி மாதிரியான பிராண்டுகள் வரி விதிப்பு காரணமா விலையை குறைக்கவே மாட்டாங்க. அது அவங்க பிராண்ட் மதிப்பை குறைக்கும்னு நினைப்பாங்க. அதுக்கு பதிலா விலையை இன்னும் பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் வரை ஏத்திடுவாங்க. எங்க பொருள் ரொம்ப காஸ்ட்லி, அதனால தான் மதிப்புன்னு சொல்ற மாதிரி.
அப்போ நடுத்தர வர்க்கத்தினர் வாங்கக்கூடிய அணுகக்கூடிய ஆடம்பரம்ங்கிற சொல்லி பெரிய பாதிப்புக்குள்ளாகும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. உங்க விருப்பமான பிரெஞ்சு வாசனை திரவியம் இனிமே இன்னும் கொஞ்சம் கௌரவமான பொருளா மாறிடும்.
ஆக கார், எலக்ட்ரானிக்ஸ், ஆடம்பர பொருட்கள்னு தனிப்பட்ட முறையில பாதிப்பு இருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமா அமெரிக்க பொருளாதாரத்துல இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பொருளாதார வல்லுநர்கள் பணவீக்கத்துல ஒரு திடீர் உயர்வு, அதாவது ஒரு பாப் எதிர்பார்க்கறாங்க. இப்பதான் பணவீக்கம் கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்பாடுக்குள்ள வந்துட்டு இருந்துச்சு. இந்த புதிய வரிகள் மார்ச் மாசத்துக்குள்ள நுகர்வோர் விலை குறியீட்டுல குறைஞ்சது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சதவீத புள்ளிகளை சேர்க்கும்னு கணிக்கிறாங்க.
அரை சதவீதம் கேட்கறதுக்கு சின்னதா இருக்கலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில அதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
சொல்றேன். ஒரு சராசரி அமெரிக்க குடும்பத்துக்கு இந்த புதிய வர்த்தக தடைகளால மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுல வருஷத்துக்கு கூடுதலா ஆயிரத்தி ஐநூறு டாலர் செலவாகும்னு கணிக்கப்பட்டிருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு டாலரா?
ஆமா. சுருக்கமா சொன்னா, கிரீன்லாண்டை வாங்குறதுக்காக டென்மார்க்குக்கு அழுத்தம் கொடுக்கற இந்த அரசியல் ஆட்டத்துக்கான விலைய சாதாரண அமெரிக்க மக்கள் சூப்பர் மார்க்கெட்லயும் ஷோரூம்லயும் கொடுக்க போறாங்க.
இது மொத்தமா பார்க்கும்போது ஒரு புவிசார அரசியல் நோக்கத்துக்காக சொந்த நாட்டு மக்களைய பணயம் வைக்கிற மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த முழு நிகழ்வையும் தொகுத்து பார்த்தா, ஒரு பக்கம் ஒரு முக்கியமான புவிசார் அரசியல் சொத்தை அடைய பொருளாதாரத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க.
இன்னொரு பக்கம் பல பத்தாண்டுகளா கட்டிக்காத்த அட்லாண்டிக் கடந்த கூட்டணி உடையும் அபாயத்துல இருக்கு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல சாதாரண மக்கள் மேல நேரடி பொருளாதார சுமை விழுகிறது.
இப்ப பிப்ரவரி ஒன்னு நெருங்கிட்டு இருக்கு. கடிகாரம் ஓடிக்கொண்டே இருக்கு. இந்த அழுத்தம் தாங்காம டென்மார்க் பேச்சுவார்த்தைக்கு வருமா? இல்ல இது உலக வர்த்தகம் மற்றும் பாதுகாப்புல ஒரு புதிய பிளவுபட்ட சகாப்தத்தை உருவாக்குமா? இது வெறும் கிரீன்லாந்து பற்றிய பிரச்சனை இல்ல. இனிமேல் நண்பர்கள் எப்படி எதிரிகளாகவும் வர்த்தகம் எப்படி போராகவும் மாறும் என்பதற்கான ஒரு முன்னோட்டமா இருக்கு.
காலம்தான் பதில் சொல்லணும்.
இந்த உரையாடலின் இறுதியில உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். இந்த வரிகளால ஏற்படுற பொருளாதார செலவுகளை பத்தி பேசிட்டோம். ஆனா ஒரு நாடு தன் சொந்த நட்பு நாடுகளுக்கு எதிராகவே வர்த்தகத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதன் நீண்ட கால விலை என்னவாக இருக்கும்? உடைந்து போன நம்பிக்கையையும் சிதைந்து போன உறவுகளையும் எந்த பணத்தை கொண்டு சரி செய்ய முடியும்? இது நீங்க சிந்திக்க வேண்டும்.